அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்துல்லா வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அத்பாஇஹி வ அஹ்லி பைத்திஹி அஜ்மஈன். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ மஹ்கமி தன்சீல், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் ஸியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். வகால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதா கானத் அவ்வலு லைலத்தின் மின் ரமலான் நனாதா முனாதின் யா பாகியல் கைர் அக்பில் வயா பாகிய ஷர் அக்ஸிர். சதக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மேலான என் அன்புமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, அன்புக்குரியவர்களே, அன்புக்குரிய தாய்மார்களே, முழு உலகத்திலும் வாழக்கூடிய முஸ்லீம்கள் மிகவும் முக்கியமான ஒரு கண்ணியமான ஒரு மாதத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதுதான் எங்கள் எல்லோருக்கும் தெரியும், ரமலானுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த ரமலானுடைய மாதம் பன்னிரண்டு மாதத்திலும் விசேடமாக ரமலானுடைய மாதத்தை மாத்திரம் விசேடமாக முழு உலகளாவிய முஸ்லீம்கள் அந்த மாதத்தை எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். அந்தளவு சங்கை பொருந்திய, அந்தளவு கண்ணியம் பொருந்திய, அந்தளவு ரஹ்மத் பொருந்திய, அந்தளவு பரக்கத் பொருந்திய மாதம்தான் அந்த ரமலானுடைய மாதம். ரமலான் மிக பெரிய பொக்கிஷமான மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த ரமலான் எங்களை வந்தடைய இன்னும் சில நாட்கள் மாத்திரம்தான் இருக்கின்றது. ஆறு அல்லது ஏழு நாட்களாக இருக்கலாம். இன்னும் சில தினங்களில் நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ அந்த ரமலான் எங்களை வந்தடைந்து நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ இருபத்தி ஒன்பது முப்பது தினங்களால் எங்களை விட்டு பிரிந்து சென்றுவிடும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் முதலில் மனதில் நியத்து வைத்து கொள்ள வேண்டும், யா அல்லாஹ், அந்த ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை எனக்கு தந்து அந்த முழு ரமலானிலும் எல்லா நோன்புகளையும் நோட்டு இதர அமல்களையும் நான் செய்து ஒரு நல்ல அடியானாக உன்னிடத்தில் வருவதற்கு எனக்கு இந்த ரமலானில் என்னுடைய வாழ்நாளை நீடித்து வைப்பாயாக என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும்.
அதாவது இந்த ரமலானுடைய பெருமதி இருக்கின்றது தானே. ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லவ் யஅலமுன் நாசு மா ஃபீ ரமலான் லதமன்னவ் அன் தகூன ஸனா குல்லுஹா ரமலான். இந்த ரமலானுடைய மாதத்தில் இருக்கக்கூடிய பெருமதியை ஒவ்வொரு மனிதர்களும் தெரிந்து கொள்வார்கள் என்றிருந்தால் லதமன்னவ், அவர்கள் ஆதரவு வைப்பார்கள், அன் தகூன ஸனா குல்லுஹா ரமலான், முழு வருடமும் ரமலானாக இருக்கக்கூடாதா, பன்னிரண்டு மாதமும் ரமலானாக இருக்கக்கூடாதா என்று ஆதரவு வைப்பார்கள், ஆசை வைப்பார்கள் என்று ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எங்களுக்கு இந்த ரமலானுடைய பெருமதி உண்மையிலே நூற்றுக்கு நூறு தெரியாததன் காரணமாகத்தான் எங்களில் அதிகமானவர்கள் இந்த ரமலானுடைய மாதத்தை அலட்சியம் செய்கின்றார்கள். இந்த ரமலானுடைய மாதத்தை பொடுபோக்காக கழித்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் ரமலானை அடைந்ததும் என்ன செய்ய வேண்டும் சகோதரிகளே? ரமலான் வெற்றிக்கு வித்தானது தான், அதாவது எங்களுடைய வெற்றிக்கு வித்தானது தான் இந்த ரமலானுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதிகமான வித்துக்களை, அதிகமான விதைகளை நாங்கள் விதைக்க வேண்டும். நோன்பு பிடிப்பதன் காரணமாக, குர்ஆன் ஓதுவதன் மூலமாக, திக்ர் செய்வதன் மூலமாக, அதே போன்று இன்ன பிற அம அமல்களின் மூலமாக எங்களுடைய வித்துக்களை, மறுமைக்கான வித்துக்களை நாங்கள் இட வேண்டும். அதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் எங்களுக்கு ரமலானை தந்திருக்கின்றான். நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? ரமலானை வரவேற்க நல்ல பல திட்டங்களை வகுக்க வேண்டும். முழு இஸ்லாமிய உலகத்திலும் முழு இஸ்லாமியர்களும் என்ன செய்கின்றார்கள்? முழு இஸ்லாமிய நாடுகளும் முழு உலகத்திலும் வாழக்கூடிய முஸ்லீம்கள் என்ன செய்கின்றார்கள்? இந்த ரமலானை வரவேற்பதற்காக வேண்டி நல்ல பல திட்டங்களை வகுக்கின்றார்கள். எங்களுடைய நாட்டை நாட்டை கூட எடுத்துக்கொ நாட்டில் கூட எடுத்துக்கொண்டாலும் மாஷா அல்லாஹ் இப்பொழுதிலிருந்து அதாவது ஷாபானுடைய மாதத்திலிருந்து அதிகமானவர்கள் நல்ல பல திட்டங்களை வகுக்கின்றார்கள். ஆனால் எல்லா பள்ளி வாயில்களும் ஜோடிக்கப்படுகின்றது. அதே போன்று அன்புக்குரியவர்களே, எல்லா பள்ளி வாயில்களும் அலங்காரங்கள் செய்யப்படுகின்றது. அதே போன்று எல்லா பள்ளி வாயில்களும் இதர ப பல வேலை திட்டங்கள் நடைபெறுகின்றது. ஆனால் வர்ணம் தீட்டுவதிலோ அதே போன்று ஏனைய செய் விடயங்களை செய்வதிலோ நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை கழிக்காமல் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இபாதத்துக்களின் மூலமாக எங்களுடைய இந்த ரமலானை கழிக்க வேண்டும். அதற்காக வேண்டி ஒவ்வொரு பள்ளி வாயில்களும் பள்ளி வாயிலுடைய நிர்வாகிகளும் முயற்சிகளை செய்ய வேண்டும், மஷூராக்களை செய்ய வேண்டும். பள்ளி வாயில்களில் கடமை புரியக்கூடிய உலமாக்கள் நாங்கள் எவ்வாறு ஊரில் இருக்கக்கூடிய அனைத்து ஆண்களையும் அனைத்து வாலிபர்களையும் அனைத்து பெண்களையும் பள்ளி வாயிலுக்கு எடுப்பது என்பதாக, எப்படி எடுக்க முடியும் என்பதாக பல நல்ல பல மஷூராக்களை செய்ய வேண்டும். பல நிகழ்வுகள் இந்த ரமலானுடைய மாதம் இருக்கின்றது தானே, இந்த ரமலானுடைய மாதத்தில் பல நிகழ்வுகள், அதிசயமான நிகழ்வுகள் நடைபெற்ற மாதம்தான் இந்த ரமலானுடைய மாதம். அதாவது எங்களுக்கு நேர் வழிகாட்டியாக தரப்பட்ட அல் குர்ஆன் கூட இந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ் இறக்கியிருக்கின்றான். அதே போன்று இந்த ரமலானுடைய மாதத்தில் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு, அதாவது லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை கூட அல்லாஹ் இந்த ரமலானுடைய மாதத்தில் தந்திருக்கின்றான். அதே போன்று இஸ்லாத்தில் முதன் முதலாவதாக நடைபெற்ற யுத்தம் பத்ருடைய யுத்தம் இந்த ரமலானுடைய மாதத்தில் நடைபெற்றிருக்கின்றது. அதே போன்று மக்கா வெற்றி இந்த ரமலானுடைய மாதத்தில் நடைபெற்றிருக்கின்றது. எகிப்தினுடைய வெற்றி இந்த ரமலானுடைய மாதத்தில் நடைபெற்றிருக்கின்றது. அதே போன்று பைத்துல் மக்துசுடைய வெற்றி இந்த ரமலானுடைய மாதத்தில் நடைபெற்றிருக்கின்றது. இப்படியாக பார்த்தால் அன்புக்குரியவர்களே, பல நிகழ்வுகள், இன்னும் எத்தனையோ நிகழ்வுகள் இந்த ரமலானுடைய மாதத்திலே நடைபெற்றிருக்கின்றது. ரமலான் என்பது கண்ணியத்துக்குரியவர்களே உண்டு கழிக்க கழிக்கக்கூடிய மாதம் அல்ல, உறங்கி உறங்குவதற்கான மாதம் அல்ல, தூக்கத்தில் கழிப்பதற்கான மாதம் அல்ல, பலவீனத்தின் மாதம் அல்ல. அன்புக்குரியவர்களே, பலவீனத்தின் மாதம் அல்ல இந்த ரமலான். இந்த ரமலான் சாப்பிட வேண்டும், குடிக்க வேண்டும், உறங்க வேண்டும், அதே போன்று அதிகமான இபாதத்துக்களை செய்ய வேண்டும். இந்த ரமலான் எதிர்பார்ப்பது என்னவென்றால், நாங்கள் குறைந்தது அன்புக்குரியவர்களே ஒவ்வொரு தனி நபர்களும் ஒரு குர்ஆனையாவது இந்த ரமலானில் முடிக்க வேண்டும், ஒரு குர்ஆனையாவது இந்த ரமலானில் ஓதி முடிக்க வேண்டும். இதுதான் நாங்கள் ரமலானுக்கு செய்யக்கூடிய கண்ணியமாக இருக்கின்றது. சென்ற ரமலானில் எங்களோடு எத்தனையோ உறவுகள், எங்களுடைய பெற்றோர்கள் இருந்தார்கள், எங்களுடைய குழந்தைகள் எங்களோடு இருந்தார்கள், எங்களுடைய மனைவிமார் எங்களோடு இருந்தார்கள், எங்களுடைய கணவன்மார் எங்களோடு இருந்தார்கள், எங்களுடைய ஊர் மக்கள் எங்களோடு இருந்தார்கள். நாங்கள் எத்தனை பேரை பறிகொடுத்து விட்டோம், எத்தனை பேர் எங்களை விட்டு சென்று விட்டு. அன்புக்குரியவர்களே, நாங்கள் நேசிக்கக்கூடிய, நாங்கள் விரும்பக்கூடிய, நாங்கள் முஹப்பத் வைத்த எங்களுடைய அதாவது எங்களுடைய உம்மும்மா, அதே போன்று அன்புக்குரியவர்களே எங்களுடைய உறவுகள் எத்தனையோ பேர் இன்று கபரிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அல்லாஹ் இந்த ரமலானை அடைந்து அந்த ரமலானில் அதிகமான நல்லமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவதற்கு காத்து கொண்டிருக்கின்றான். எனவே இந்த ரமலானை வீணடித்து விடாதீர்கள் யாரும். நான் உங்களிடத்தில் பணிவாக வேண்டிக் கொள்வது என்னவென்றால், இந்த ரமலானை அடையக்கூடிய நாங்கள் முகப்புத்தகங்களுக்கு ஓய்வை கொடுப்போம்.
அதே போன்று அதிகமானவர்கள் தொலைபேசியோடு பின்னி பிணைக்கப்பட்டிருக்கின்றார்கள். தொலைபேசிகளுக்கு ஓய்வை கொடுப்போம் அன்புக்குரியவர்களே. டிக்டாக்குக்கு ஓய்வை கொடுப்போம் அன்புக்குரியவர்களே. மெசஞ்சருக்கு ஓய்வை கொடுப்போம் அன்புக்குரியவர்களே. வாட்ஸ்அப்புக்கு ஓய்வை கொடுப்போம். அதே போன்று நாங்கள் சினிமாக்களுக்கு ஓய்வை கொடுப்போம். அதே போன்று இசை கச்சேரிகளுக்கு இந்த ரமலானுடைய மாதத்தில் நாங்கள் ஓய்வை கொடுத்து இந்த ரமலானுடைய மாதத்தில் இப்படியான அதாவது இந்த மீடியாக்களோடு தொடர்பில்லாமல் குர்ஆனோடு தொடர்புடையவர்களாக, திக்ரோடு தொடர்புடையவர்களாக, அல்லாஹுவோடு தொடர்புடையவர்களாக, ஏனைய அமல் இபாதத்துக்களோடு தொடர்புடையவர்களாக நாங்கள் மாறுவோம் என்றிருந்தால் இதுதான் நாங்கள் ரமலானுக்கு செய்யக்கூடிய கண்ணியம். அல்லாஹ் சொல்லுகின்றான், வல் அசர், அதாவது காலத்தின் மீது சத்தியமிடுகின்றான். இன்னல் இன்சான லஃபி ஹுசுர், அதாவது மக்கள் மனிதன் நஷ்டத்திலே இருக்கின்றான் என்பதாக சொல்லுகின்றான் அல்லாஹ். சிறியதொரு சூரா, எல்லோருக்கும் தெரிந்த சூரா. அவர்கள் யார் தெரியுமா? இல்லல்லதீன ஆமனு வ அமிலு சாலிஹாத். அல்லாஹ் எல்லாம் பன்மையாக புளூரலாகத்தான் சொல்லுகின்றான். ஒரு கம்யூனிட்டியை பார்த்து தான் சொல்லுகின்றான். தனி மனிதனை இஞ்சி விடுவலாக அல்லாஹ் சொல்லவில்லை. குர்ஆனில் அல்லாஹ் பேசுவதாக என்றால் அதாவது கம்யூனிட்டி, அதாவது பன்மையாகத்தான் அல்லாஹ் பேசுவான். இல்லல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசியை தவிர என்று சொல்லவில்லை. ஈமான் கொண்ட விசுவாசிகளை தவிர. இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத், நல்லமல்கள் செய்ய செய்த செய்யக்கூடிய மக்களை தவிர ஏனையவர்கள் அனைவர்களும் நஷ்டவாளிகள் என்று அல்லாஹ் திட்டமாக சொல்லி காட்டுகின்றான். அன்புக்குரியவர்களே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? நாங்கள் நஷ்டவாளிகளுடைய பட்டியலில் உள்வாங்கப்படக்கூடாது. நாங்கள் அல்லாஹுக்கு விருப்பமானவருடைய பட்டியலில் நாங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் இணைந்து கொள்ள வேண்டும். ரமலான் அன்புக்குரியவர்களே, அதாவது முதலீடு செய்யக்கூடிய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் முதலீடுகளை செய்து அனுப்ப வேண்டும். நாங்கள் இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்ட காரணம் முதலீடுகளை செய்வதற்காக வேண்டி. நோன்பு பிடித்து அந்த முதலீட்டை நாங்கள் கபருக்கு அனுப்ப வேண்டும். குர்ஆன் ஓதி அந்த முதலீட்டை நாங்கள் கபருக்கு அனுப்ப வேண்டும். திக்ர் செய்து அந்த முதலீட்டை நாங்கள் கபருக்கு அனுப்ப வேண்டும். அதே போன்று இன்ன பல நல்ல விடயங்களை செய்து நாங்கள் அந்த எங்களுடைய கபருக்கு அனுப்ப வேண்டும். இதுதான் முதலீடு செய்யக்கூடிய உலகம். அன்புக்குரிய சகோதரர்களே, அதே போன்று இஸ்லாம் அழகான முறையில் எங்களுக்கு இந்த நோன்புடைய சிறப்புகளை பற்றி அழகான முறையில் சொல்லி தந்திருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா கானத் அவ்வலு லைலத்தின் மின் ரமலான், ரமலானுடைய முதலாவது இரவு வந்து விட்டதென்றால் நாதா முனாதின், ஒரு மலக்கு வருகின்றார். மலக்கு வந்து என்ன செய்கின்றார் தெரியுமா? யா பாகியல் ஹைர், நலவுகளை சம்பாதிக்கக்கூடியவனே, அக்பில், நீ என்ன செய், முந்திக்கொள், நீ சம்பாதித்துக்கொள், நல்ல விடயங்களை தேடிக்கொள் என்பதாக அந்த மலக்கு சுப செய்தி சொல்லுகின்றார்.
அன்புக்குரியவர்களே, எப்படியான அழகான சுப செய்தி. அதே போன்று யா பாகிய ஷர், கெடுதிகளை செய்யக்கூடியவனே, கெட்ட விடயங்களை செய்யக்கூடியவனே, மதுபானங்களுக்கும் அதே போன்று ட்ரக்ஸுக்கும் அதே போன்று மாதுவுக்கும் அடிமைப்பட்டவனே, அக்சீர், உன்னுடைய பாவச் செயலை குறைத்துக்கொள் இந்த ரமலானுடைய மாதத்தில் என்று அந்த மலக்கு எங்களை பார்த்து சொல்லுகின்றார். அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் இந்த ரமலானை அடையக்கூடிய நாங்கள் நாங்கள் அந்த ரமலானில் எல்லா விதமான அமல்களையும் செய்யக்கூடிய மக்களாக மாற வேண்டும். நாங்கள் நோன்பு பிடிப்பதோடு அடுத்தவரை நோன்பு பிடிக்க தூண்ட வேண்டும். எங்களுடைய உடன்பிறப்புகள் இருப்பார்கள், எங்களுடைய சகோதரர்கள் இருப்பார்கள், எங்களுடைய நண்பர்கள் இருப்பார்கள். அவர்களையும் நாங்கள் நோன்பு பிடிப்பதற்கு தூண்ட வேண்டும். பள்ளியோடு அவர்களையும் டச் பண்ண வைக்க வேண்டும், பள்ளியோடு அவர்களையும் இணைக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, ரமலானுடைய மாதம் லேசாக யாரோடையாவது பேசினால் அவர்களுக்கு அவர்கள் பள்ளிக்கு வந்து விடுவார்கள். உண்மையிலே எங்கள் என்னுடைய கிராமத்தை பொறுத்தவரையில் சில வருடங்களுக்கு முன்னால் தராவீகுடைய தொழுகையை எடுத்துக்கொண்டால் அதிகமான பெண்கள் ஊரில் இருக்கக்கூடிய, நான் நினைக்கின்றேன் எல்லா பெண்களும் அந்த ரமலானுக்கு வருவார்கள் தொழுவதற்கு. அன்புக்கு அந்த அதாவது தஸ்பீகுடைய தொழுகையாக இருந்தாலும் அதே போன்று தராவீகுடைய தொழுகையாக இருந்தாலும் இந்த தொழுகையில் அதாவது பள்ளியில் இடம் இல்லை, நிறைந்து வழியக்கூடிய ஒரு காட்சியை நான் சில வருடங்களுக்கு முன்னால் கண்டேன். எப்போது இந்த கிறிஸ்கல்லன் அப்படி இப்படியான ஒரு பிரச்சனைகள் வந்ததோ அன்றிலிருந்து முசீபத்து பிடித்து விட்டது. நான் நினைக்கின்றேன் விரல் விட்டு எண்ணக்கூடிய பெண்கள் தான் எல்லா மஸ்ஜிதுகளும் அதிகமான மஸ்ஜிதுகளுக்கு இப்போது தராவீகுக்கு வருகின்றார்கள். ஆனால் இந்த வருடம் அது இல்லாமலாக்கப்பட வேண்டும். அந்த கலாச்சாரம் இல்லாமலாக்கப்பட்டு எல்லா பெண்களும் பள்ளி வாயிலுக்கு தராவீகுடைய தொழுகைக்காக, அதே போன்று ஏனைய இபாதத்துக்கல்ல அன்புக்குரிய தாய்மார்களே மும்முரமாக ஈடுபடக்கூடியவர்களாக, குர்ஆன் ஓதத் தெரியாதா, குர்ஆனை பார்த்து கொண்டே இருங்கள், குர்ஆனை பார்த்து கொண்டு அழுது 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 அல்லாஹ்விடத்தில் கண்ணீர் வடியுங்கள். நிச்சயமாக குர்ஆன் ஓதத் தெரிந்தவருக்கு என்ன கூலியோ அதே கூலியை அல்லாஹ் உங்களுக்கு தருவான். வத்தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, நீங்கள் ஒருவருக்கொருவர் என்ன செய்யுங்கள், நலவின் பக்கம் தக்வாவின் பக்கம் உதவி செய்து கொண்டே இருங்கள். வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான், பாவத்தின் பக்கம் யாருக்கும் நீங்கள் உதவி செய்ய வேண்டாம். இன்று பாவத்தின் பக்கம் பாவத்துக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் அதிகம். பாவம் செய்யக்கூடியவனோடு மக்கள் கைகோர்த்திருக்கின்றார்கள். நல்லவர்களோடு மக்கள் குறைவோ, நல்ல விடயங்களுக்கு மக்கள் உதவி செய்வதற்கு குறைவோ. ஆனால் அப்படியல்ல, பாவத்தின் பக்கம் பாவத்துக்கு நாங்கள் உதவி செய்யக்கூடாது, நலவின் பக்கம் உதவி செய்வதைத்தான் குர்ஆன் வலியுறுத்துகின்றது. ரமலான் என்பது அன்புக்குரியவர்களே முஃமின்களின் மறுமை வியாபாரிகளின் சீசனாக இருந்து கொண்டிருக்கின்றது, பருவ காலமாக இருந்து கொண்டிருக்கின்றது.
அதாவது உலகத்துடைய விடயங்களில் எங்களுக்கு தெரியும், ஏப்ரல் மாதம் வந்தால் எல்லா வியாபாரிகளும் நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா வியாபாரிகளும் சாப்பாடு இல்லாமல், தீன் இல்லாமல், தண்ணி இல்லாமல், உறக்கம் இல்லாமல் எவ்வளவு கஷ்டப்படுவார்கள் என்று எங்களுக்கு தெரியும். சில்லறை கடை வியாபாரிகள், அதை அதே போன்று புடவை கடை வியாபாரிகள், ஏனைய எல்லா வியாபாரிகளும் எவ்வளவு கஷ்டப்படுவார்கள், குடும்ப சகிதம் கஷ்டப்படுவார்கள். ஏன்? அவர்களுடைய முதலீடு செய்யக்கூடிய சீசனான ஒரு மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று டிசம்பர் வந்தால் பாடசாலையுடைய வியாபாரம் என்று சொல்லுவார்கள். அதற்காக வேண்டி அவர்கள் தயாரிப்புகளை செய்வார்கள், முதலீடுகளை செய்வார்கள். அவர்கள் பல ரூபாய்களை, லட்சக்கணக்கான ரூபாய்களை செலவழித்து அவர்கள் என்ன செய்வார்கள், அந்த பொருட்களை வாங்கி கடையிலே மூலதனமாக போடுவார்கள். ஏன்? சீசன் லாபம் ஈட்டிக்கொள்ள முடியும் என்று. அன்புக்குரியவர்களே, அதே போன்றுதான் முஸ்லீம்களுடைய முஃமின்களுடைய சீசன் எது தெரியுமா? இந்த ரமலானுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, நாங்கள் இந்த ரமலானுடைய மாதத்தை அடைந்து இந்த சீசன், இந்த அதாவது அர்த்த புஷ்டி உள்ள இந்த ரமலானுடைய மாதத்தில் நாங்கள் வீணாக இந்த மாதத்தை கழிப்போம் என்றிருந்தால் எங்களை விட துர்ப்பாக்கியவான்கள் யாரும் இல்லை. அன்புக்குரியவர்களே, அதனால் முடிவெடுங்கள். இந்த ரமலானில் உயிர் வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கின்றான். எனக்கும் பேசக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தர் தந்திருக்கின்றான். ஆனால் எதிர்வரக்கூடிய ரமலான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுடைய ரமலான் நாங்கள் உயிரோடு வாழுவோமா அல்லது அல் கம் மண்ணறையிலே வாழுவோமா என்று யாராலும் சொல்ல முடியாது. நிச்சயமற்ற ஒரு உலகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எங்களுடைய இந்த வாழ்க்கை இருக்கின்றது டெம்பரரி வேர்ல்டாக, அதாவது நிரந்தரமற்ற உலகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே நிரந்தரமான நிரந்தரமான இடம் மௌத்துக்கு பின்னால இடம். அந்த மௌத்துக்கு பின்னால இட உள்ள இடத்துல எங்களுடைய அந்த இடத்துல கப் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றிருந்தால் நாங்கள் நல்ல விடயங்களை செய்து சேகரித்து அனுப்ப வேண்டும். நோன்பு பிடித்து, குர்ஆன் ஓதி, திக்ரு செய்து, தர்மங்களை செய்து நாங்கள் இல்லாதவர்களுக்கு உதவி செய்வோம். எல்லோரும் பார்த்து, ஊர்களை பார்த்து, ஊரில் யாரு கஷ்டப்பட்டவர்கள் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுங்கள். அன்புக்குரியவர்களே, அவர்கள் சம்பளோடு நோன்பு பிடி பிடித்து நாங்கள் இறைச்சியோடும் அதே போன்று கோழி இறைச்சியோடும் மாட்டிறைச்சியோடும் நாங்கள் பிரியாணியோடும் நாங்கள் நோன்பு பிடிப்போம் என்றிருந்தால் எந்த பிரயோசனமும் இல்லை. நாங்கள் ஊரில் தேட வேண்டும், யார் கஷ்டப்பட்டவர்கள் இருக்கின்றார்கள், யார் நோன்பு பிடிப்பதற்கு, யார் நோன்பு திறப்பதற்கு கஷ்டப்பட்டவர்கள் இருக்கின்றார்கள். முதலாவது அவர்களை தேடி எங்களுடைய ஹதியாக்களை, எங்களுடைய அன்பளிப்புகளை செய்ய வேண்டும். அவர்களும் சந்தோஷமாக நோன்பு பிடிக்க வேண்டும், அவர்களும் சந்தோஷமாக நோன்பு திறக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, அதே போன்று இன்னும் ஒன்றை சொல்லுகின்றேன். நிர்வாகம் கட்டாயம் எல்லோரையும் பள்ளி வாயிலோடு இணைக்க வேண்டும். இருபத்தி நான்கு மணி நேரமும் மக்கள் இபாதத்தின் நீரோட்டத்தில் பள்ளி வாயிலில் அவர்கள் கழிக்க வேண்டும். சக்சஸ்ஃபுல் பிஸ்னஸ் மேன் ஆஃப் ஆஹ்ராவாக நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை இந்த ரமலானுடைய மாதத்தில் உருவாக்கி கொள்ள வேண்டும். ஒரு லாங் டேர்ம், அதாவது நீண்ட காலத்துடைய திட்டங்களை நாங்கள் வகுக்க வேண்டும். ரியல் ஃபியூச்சர் அன்புக்குரியவர்களே, த்ரூ ஃபியூச்சர் எது தெரியுமா? ரியல் ஃபியூச்சர் த்ரூ ஃபியூச்சர் எது தெரியுமா? மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கை, உண்மையான வாழ்க்கை. அதை அதே போன்று உண்மையான ஒரு வாழ்க்கை எதிர்கா எதிர்காலம் இருக்கும் என்றிருந்தால் மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கை. அதே போன்று அன்புக்குரியவர்களே, top priority is our spiritual. எங்களுடைய டாப் ப்ரையாரிட்டி, நாங்கள் முன்னுரிமை கொடுக்க வேண்டும். எதற்கு தெரியுமா? டாப் ப்ரையாரிட்டி நாங்கள் முன்னுரிமை கொடுப்பது இந்த ஸ்பிரிச்சுவல் மார்க்கம் சம்பந்தமான கடமைகளுக்கு. எனவே அன்புக்குரியவர்களே, நாங்கள் மார்க்கம் சம்பந்தப்பட்ட விடயங்களுக்கு க கண்ணியம் கொடுப்போம், மகத்துவம் கொடுப்போம், முன்னுரிமை கொடுப்போம். அதே போன்று நாங்கள் எங்களுடைய பள்ளி வாயில்களில் கஞ்சி கொடுக்கின்றோம். அதே போன்று பள்ளி வாயில்களில் ரமலானுடைய ஈத்தம்பழங்கள் சேகரித்து நோன்பு திறப்பவர்களுக்காக வேண்டி நாங்கள் பேரித்தம்பழங்களை கொடுக்கின்றோம். ஒவ்வொரு பள்ளி வாயில் நிர்வாகிகளிடத்திலும் நான் தாழ்மையாக வேண்டிக் கொள்வது என்னவென்றால், ஹராத்தின் மூலமாக நீங்கள் கஞ்சியை கொடுக்க வேண்டாம். அதே போன்று ஹராத்தின் மூலமாக நீங்கள் அந்த நோ பேரித்தம்பழத்தை சேகரித்து சே பேரித்தம்பழத்தை எடுத்து நோன்பு திறப்பதற்கு அவர்களுக்கு கொடுக்க வேண்டாம். எனவே கஞ்சி வாங்கக்கூடியவர்களும் அதே போன்று அன்புக்குரியவர்களே பேரித்தம்பழம் தரக்கூடியவர்களும் யாராக இருந்தாலும் பரவாயில்லை, தரு தந்ததை எடுப்போம் என்று நினைக்காமல், இவர் சம்பாதித்த பணம் ஹலாலா ஹராமா, இவர் சம்பா இவருடைய பணம் எப்படி இருக்கும், இவர் இவரின் மூலமாக கொடுத்த கஞ்சியை குடிக்கலாமா, குடித்தால் என்னுடைய நோன்புக்கு என்ன நடக்கும்? அன்புக்குரியவர்களே, அதே போன்று இந்த ஹரா இவருடைய பணத்தின் மூலமாக இவர் ஈத்தம்பழத்தை எங்களுக்கு தந்திருக்கின்றார். அந்த ஈத்தம்பழத்தை சாப்பிட்டு நாங்கள் நோன்பு திறந்தால் எங்களுடைய நோன்பு செல்லுபடியாகுமா இல்லையா? கட்டாயம் ஒவ்வொருவரும் சற்று சிந்தித்து விடையை அதற்குரிய விடைகளை நீங்கள் தான் பெற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு ஊரிலே தெரியும், அதாவது அவசர அவசரமாக பணக்காரனாகினவர்கள், அன்புக்குரியவர்களே, அதாவது இரண்டு மூன்று வருடத்தில் இரண்டு வருட இரண்டு வரு மூன்று வருடத்துக்கு முன்னால் ஒரு ஏழையாக கஷ்டப்பட்டவனாக இருந்தவன் இரண்டு மூன்று வருடத்துக்குள்ளால ஒரு பெரிய கோடீஸ்வரனாக ஆகிவிட்டானா? அவனுடைய பணத்தை பற்றி சிந்தியுங்கள், அவனுடைய அவன் தரக்கூடிய ஈத்தம்பழத்தை பற்றி சிந்தியுங்கள், அவன் கொடுக்கக்கூடிய கஞ்சியை பற்றி சிந்தியுங்கள். இப்படி நீங்கள் சிந்திக்காமல் அவன் தரக்கூடிய ஈத்தம்பழத்தை வைத்துக்கொண்டு நோன்பு திறப்பீர்கள் என்றால், அவன் கொடுக்கக்கூடிய கஞ்சியை கொண்டு உங்களுடைய நோன்பை துறப்பீர்கள் என்றால் எந்த பிரயோசனமும் அளிக்காது அன்புக்குரியவர்களே. எனவே உங்களிடத்தில் தாழ்மையாக வேண்டிக் கொள்கின்றேன், இந்த விடயத்தில் நீங்கள் பேணுதலை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் ஒரு ஷெடியூலை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள், ஒரு டைம் டேபிளை போட்டுங்கள். நான் இந்த நேரத்துக்கு என்ன செய்ய வேண்டும், என்னுடைய அமலை எப்படி நான் கிரியேட் பண்ணிக்கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, பெட்டிஸ் சுடுவதிலும் நோன்பு திறப்பதற்கான ஆயத்தங்கள், அதாவது கஞ்சி அதை இது செய்வதிலும் உங்களுடைய நேரங்களை கழிக்காமல் நீங்கள் சோட்டன் சுவிட்டாக உங்களுடைய நோன்பு திறப்பதற்கான ஏற்பாடுகளை செய்துவிட்டு அதிகமான நேரங்களை நீங்கள் இபாதத்தில் கழித்து கொள்ளுங்கள். நோன்பு திறக்கக்கூடிய நேரம், இஃப்தாருடைய நேரம், அமல்கள் துஆக்கள் ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம். அதே போன்று தஹஜ்ஜுடைய நேரம், நோன்பு பிடிக்கக்கூடிய நேரம், எங்களுடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம். எனவே அந்த அந்த மாதத்தை நாங்கள் அடையப் போகின்றோம். நோன்பு திறக்கக்கூடிய நேரத்திலும் தஹஜ்ஜுடைய நேரத்திலும் ஏனைய நேரங்களிலும் அன்புக்குரியவர்களே துஆக்களில் ஈடுபடுங்கள். அந்த பலஸ்தீன் மக்களுக்காக வேண்டி, அவருடைய விமோசனத்துக்காக வேண்டி, அவர்கள் அவருடைய நிம்மதிக்காக வேண்டி, அந்த புனித பூமிக்காக வேண்டி ஒவ்வொருவரும் துஆ செய்வது எங்களுடைய தலையாய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. சகோதரர்களே, எதிர்வரக்கூடிய ரமலான் நல்ல முறையில் கழித்து, நல்ல முறையில் ஏனைய இபாதத்துக்களை செய்து, நல்ல முறையில் தராவீகளை தொழுதோ, எல்லோரும் ஆண்களும் தொழ வேண்டும், பெண்களும் தொழ வேண்டும், இப்போ சிறியவர்களும் தொழ வேண்டும், வாலிபர்களும் தொழ வேண்டும். ஒரு முக்கிய ஒவ்வொரு மாற்றத்தை இந்த ரமலானிலிருந்து நாங்கள் ஒவ்வொருவரும் உருவாக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு கிராமமும் மா மாற்றத்தை எதிர்நோக்க வேண்டும், மாற்றத்தை விரும்ப வேண்டும். எங்களுடைய கிராமங்கள் இபாதத்துள்ள கிராமங்களாக, அல்லாஹ் விரும்பக்கூடிய கிராமங்களாக மாற வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, இப்படியாக எங்களுடைய ரமலானை நல்ல ஒரு ரமலானாக, அல்லாஹ் விரும்பக்கூடிய ரமலானாக, எங்களுடைய கிராமத்தை அல்லாஹ் விரும்பக்கூடிய கிராமமாக, எங்களுடைய பெண்களை அல்லாஹ் விரும்பக்கூடிய பெண்களாக, எங்களுடைய வாலிபர்களை அல்லாஹ் விரும்பக்கூடிய வாலிபர்களாக இந்த ரமலானுடைய மாதத்திலிருந்து ஆக்கி அருள்வானாக என்று வேண்டி விடைபெறுகின்றேன். வ ஆஹிருதா வானானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.